அனைவருக்கும் பிரைஸ் the Lord. அன்பு சகோதர சகோதரிகளே, இறையாசிர் என்றும் உங்களோடு இருப்பதாக. இன்று திருப்பாடல்கள் 23 பார்ப்போம். ஆயன் என்னோடு இருக்க நான் எதற்கும் அஞ்சிடேன், பயப்பட மாட்டேன், கவலை இல்லை. இனி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுடைய இல்லங்களில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம், எத்தனையோ துன்பங்கள் இருக்கலாம், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கலாம். ஆகவே எதற்கும் நீங்கள் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். ஏனென்றால் இந்த அழகான இந்த திருப்பாடல் 23 சொல்கின்றது, ஆயன் நம்மோடு இருக்காரு, நாம் எதற்கும் பயப்பட வேண்டாம். அவர் நம்மளுடைய குறைகள் எல்லாம் தீர்த்து விடுவார். அதில் ஒரு குறையும் நமக்கு அவர் வைக்கவே மாட்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னோடு இருந்தால் நமக்கு ஒரு குறைவும் இல்லை, ஒரு கவலையும் இல்லை, ஒரு கண்ணீரும் இல்லை. ஆகவே இந்த திருப்பாடலை வாசிக்கிறேன், கேளுங்கள். இதை அமைதியாக கேட்டு பாருங்கள். இதை சிறிது தியானித்து பாருங்கள். அந்த தியானம் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த மன அமைதிக்கு நமக்கு யாராவது நம்மளுடைய கவலைகளுக்கு யாராவது ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா? நம்முடைய பிரச்சனைகளை யாராவது தீர்க்க மாட்டாங்களா? எத்தனை பேர் நாம ஏங்கி கொண்டிருக்கிறோம் இந்த நாட்களில். நானும் கூட என் குடும்பங்களிலும் இல்லாத பிரச்சனைகள் இல்லை, இருக்கின்றது. ஆனால் எல்லாத்தையும் மனதில் போட்டு வைத்துக்கொண்டு ஆண்டவர் என்னோடு இருக்கார், எனக்கு ஒரு குறைவும் இல்லை, என் ஆயன் என்னோடு இருக்கின்றார், நான் கவலைப்பட மாட்டேன். நீங்களும் அதே போல இருங்கள். ஆண்டவர் உங்களோடு இருக்கின்றார், உங்களோடு பேசுவார். நீங்கள் இவற்றை நான் படிக்கும் இந்த திருப்பாடல் 23 உற்று கேளுங்கள். அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் இது தெரியும். இருந்தாலும் நான் அவர்களுக்கு மட்டும் நான் இந்த போதனையை, இந்த திருப்பாடலை நான் வாசிக்கவில்லை. இறை மக்களே, உங்களுக்காக உங்கள் கவலைகளை போக்க உங்களோடு ஆண்டவர் இருக்கின்றார். உங்கள் கவலைகளை போக்கின்றார், உங்கள் கண்ணீரை துடைக்கின்றார், உங்கள் குறைகளை அவர் கேட்கின்றார். ஆண்டவர் என்னோடு இருக்க குறை இல்லை என்று சொல்லி பாருங்கள். மகளே, மகனே, சகோதரனே, சகோதரி, அப்பா, அம்மா, உங்கள் அனைவருக்காகவும் நான் இதை வாசிக்கின்றேன். என் அன்பு சிறு பிள்ளைகளே, நீங்களும் உங்களுடைய இந்த இறை வார்த்தைகளை நீங்களும் கேளுங்கள். ஆண்டவர் உங்களோடு இருக்கின்றார். ஆகவே இந்த திருப்பாடலை உற்று கேளுங்கள், காது கொடுத்து கேட்டு பாருங்களேன். உங்க மனசுக்கு எவ்வளோ ஒரு அமைதி கிடைக்குதுன்னு. நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு உங்களோட அமைதி கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க சொல்லுவீங்க, ஆமா சகோதரி, இந்த திருப்பாடலை நான் கேட்டேன், இந்த திருப்பாடலை நான் படித்தேன், எனக்கு மன நிறைவு கிடைச்சது. இந்த திருப்பாடலை நான் உங்களுக்காக டிஸ்கிரிப்ஷனில் நான் போடுறேன், படியுங்க, கேளுங்க.
இப்போ நான் வாசிக்கின்றேன். உங்களுக்கு ஏதாவது குறைகள் சொல்ல நினைத்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் என் சைட்லேருந்து ஏதாவது நான் தவறாக சொல்லியிருந்தால் அதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். திருப்பாடல்கள் 23ஆம் அதிகாரம். ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை. பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாற செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்துவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும், சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். நீர் என்னோடு இருப்பதால், ஆண்டவர் நம்மோடு இருப்பதால் எந்த தீங்கிற்கும் நாம் பயப்பட வேணாம். ஆண்டவர் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கின்றார். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். என்னுடைய எதிரிகளின் கண் முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. என் அன்பு இறை மக்களே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த இறைவார்த்தையை கேளுங்கள், இறைவார்த்தையை படியுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், படித்து மகிழுங்க. இது ஆண்டவர் உங்களோடு இருப்பார், உங்களை என்றும் காத்தருள்வார். எதற்கும் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், கண்ணீர் சிந்தவும் வேண்டாம். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு இருக்கின்றார். உங்கள் கவலை போக்க உன்னோடு நடக்கின்றார். கவலை வேண்டாம்.